நம்ம அப்பா அம்மாக்கள் நம்மை வளர்த்ததை போல நாம நம்ம பிள்ளைகளை வளர்க்கல, நம்ம கில்ட்டுக்குள்ள இருக்கோம். அப்படிதான் அந்த சோசியல் மீடியா உங்களை தள்ளுது. நம்ம நம்ம பிள்ளைகளை பொறுப்பற்றவர்கள் சொல்லிட்டு இருக்கோம். இது ஒரு அரசியல். உங்களால் கூடுதலாக சிந்திக்க முடியாது. தவறுகளை திருத்திக் கொள்வது எப்படி என்று மட்டும்தான் யோசிக்க முடியும். படிச்சு மட்டும் தான் ஜெயிக்கணுங்கிற நிலையில பாடி ஜெயிக்கலாம், ஆடி ஜெயிக்கலாம், இப்ப விளையாடி ஜெயிக்கலாம், பேசி ஜெயிக்கலாம். இன்னைக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் there. Social மீடியாவை பயன்படுத்துவது, போனை பயன்படுத்துற விஷயத்துல அப்பா அம்மாக்கள் எப்படி இருக்கிறீர்களோ அப்படித்தான் பிள்ளைகளும் இருக்கும். அதனால இரண்டு விதமான அணுகுமுறை வீட்டுக்குள் நீங்கள் வைத்துக் கொள்ள முடியாது. பிள்ளைகள் பொறுப்பற்றவர்களாக, மரியாதை குறைவான விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அதுக்கு அவர்கள் மட்டும் பொறுப்பல்ல, நீங்களும் தான் பொறுப்பு. பழைய பிரம்பை வைத்துக் கொண்டு புதிய தலைமுறை பிள்ளைகளை அடிக்க முயற்சிக்காதீர்கள். அவருடைய பிரச்சனைகள் என்பது வேறு. அப்பா அப்பாவா இருங்க, அம்மா அம்மாவா இருங்க, டீச்சர் டீச்சரா இருங்க, பிள்ளைங்க பிள்ளைங்களா இருங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரு கில்ட் இருக்குமா? பிரச்சனை என்னன்னு கேட்டா, நம்ம அப்பா அம்மாக்கள் நம்மை வளர்த்ததை போல நாம நம்ம பிள்ளைங்களை வளர்க்கல, நம்ம ஒரு கில்ட்டுக்குள்ள இருக்கோம். அப்படிதான் அந்த சோசியல் மீடியா உங்களை தள்ளுது. I would vouch you people that you are the best parents ever in this world. Believe it. உங்கள் தந்தையரை விட, உங்கள் தாய்மார்களை விட நீங்கள் தான் சிறந்த அம்மா அப்பாக்கள். உங்க அப்பா உங்களை எத்தனை தடவை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிருப்பாரு. இந்த பழைய காலம் சிறந்தது ஒரு பஞ்சாங்கத்தை எத்தனை நாளைக்கு தூக்கி வச்சு சுமந்துக்கிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு ஒவ்வொரு அம்மாவை கவனிச்சு பாருங்க, ஒரு லைஃபே பிள்ளைக்காக இருக்கு. காலையில 6 மணிக்கு பிள்ளைய ஸ்கூட்டியில தூக்கி வச்சுட்டு கொண்டு போய் டென்னிஸ் கிளாஸ் வர்றாங்க, கூட்டி வந்து குளிப்பாட்டி மறுபடியும் ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு கொண்டாந்து வராங்க, மத்தியானம் சாப்பாடு கொண்டாந்து ஊட்டி விடுறாங்க, திரும்ப ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு போறாங்க, அதுக்கப்புறம் ஸ்கேட்டிங்கோ டென்னிஸ்கோ ஏதோ படிப்புக்கோ ஏதோ ஒரு படிப்புக்கு கூட்டிட்டு போறாங்க, திரும்ப வீட்டுக்கு வராங்க, மறுபடியும் பிள்ளைக்கு டிஃபன் எல்லாம் பண்ணி கொடுத்து சாப்பிட வச்சு மறுபடியும் கூட உட்காந்து ஹோம் டியூஷன் எல்லாம் சொல்லி கொடுத்து பக்கத்துல தட்டிக்கிட்டே தூங்க வைக்கிறீங்களே. இப்படி எல்லாம் உங்க அம்மா இருந்தாங்களா? காலையில ஸ்கூட்டி போறப்ப பின்னால திரும்பி உட்காந்து பிள்ளைங்க படிச்சுக்கிட்டே வருது, அம்மாக்கள் வண்டி ஓட்டிட்டு போறாங்க. இதெல்லாம் சமீபத்திய காட்சி தான். இது வாட்ஸ்அப்ல வந்துகிட்டே இருக்கு. நம்ம எல்லாம் பொறுப்பற்ற பேரண்ட், நம்மள பொறுப்பற்றவனா வச்சிருக்கிறான். நம்ம நம்ம பிள்ளைகளை பொறுப்பற்றவர்கள் சொல்லிட்டு இருக்கோம். இது ஒரு அரசியல். நீங்கள் பொறுப்பற்றவர்கள், நீங்கள் தவறானவர்கள் என்று உங்களை தொடர்ச்சியாக குற்றவாளியாக வைத்திருப்பதன் மூலம் உங்களால் கூடுதலாக சிந்திக்க முடியாது. தவறுகளை திருத்திக் கொள்வது எப்படி என்று மட்டும்தான் யோசிக்க முடியும். அப்ப டேமேஜ் கண்ட்ரோல் மட்டும்தான் நீங்க பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்ப நானே குற்றவாளி நினைக்கிற போது என் மீது எனக்கு கோபம், என்ன செய்வது என்று தெரியல, என் பிள்ளையே குற்றவாளியாகிறேன். இங்க யாருமே குற்றவாளி கிடையாது. Life is going on very smooth way that you need to understand one good thing. These people need more demands. இவங்களுக்கு நிறைய டிமாண்ட்ஸ் இருக்கு. அதை மீட் அப் பண்ணக்கூடிய சேலஞ்சிங்கான ஒரு என்விரான்மெண்ட்டுக்குள்ள அவங்க இருக்காங்க. அதுக்கேற்ற பெற்றோர்களாக நான் மாறாத வரைக்கும் இந்த பிள்ளைகள் மாறப்போவதில்லை. இவர்களை பார்த்து நீங்க பயப்படாதீங்க. இந்த பிள்ளைகள் உங்களுக்கு குணத்தோடு இருக்க மாட்டாங்க. நீங்க பொறுப்பற்றவங்க, நீங்க அவன் பயம் இல்லாம இருக்காதான் வித்தியாசம். எப்படியாவது படிச்சு ஏதோ ஒரு வேலைக்கு வந்து எப்படியா பொழைச்சுக்கணுங்கிற காலகட்டம் 80களும் 90களும். இன்னைக்கு படிச்சு முடிச்சுட்டு வெளியில போறவனுக்கு 7 ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. அவன் எதுக்கு அவன் எடுத்துக்கணும். கொடியை கட்டி காய போட்டுருக்கானுங்க. அவனுக்கான வாய்ப்புகள் அவன் வேண்டுங்கிறத அவன் எடுத்துட்டு போவான். ரெண்டாவது படிச்சு மட்டும் தான் ஜெயிக்கணுங்கிற நிலையில பாடி ஜெயிக்கலாம், ஆடி ஜெயிக்கலாம், இப்ப விளையாடி ஜெயிக்கலாம், பேசி ஜெயிக்கலாம். இன்னைக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான். வெறும் கேமிங் மட்டும் பண்ணிக்கிட்டே பல நூறு கோடிகளை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறவங்க இங்க இருக்கிறாங்க. அப்ப நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சமூக அமைப்புகளை பிறந்திருக்கக்கூடிய பிள்ளை உங்களை போல பதட்டத்தோட இருக்க மாட்டான். நீங்கள் பதட்டத்தை பொறுப்புன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நெஞ்சில உனக்கு எது என்ன அந்த பயம் கூட இல்லை. எதுக்கு பயப்படுன்னு கேட்கிறேன். அதுல சுடுகாடு பிள்ளைய கிடக்கான்.
வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெரிய தேசத்துடைய பிரதிநிதிகளாக இந்த பிள்ளைகள் இருக்கிற போது அவர்களுக்கு பயம் இல்லை, அச்சம் இல்லை. இந்த பயமின்மையை, நீங்கள் பதற்றமின்மையை, நீங்கள் பொறுப்பற்ற தானாக நீங்களாக நினைத்துக் கொண்டே இருக்காது. இந்த பிள்ளைகள் தானாக ஜெயிப்பார்கள், கவலைப்படாதீர்கள். Point number 1, I would like to re-insist you people again. There should not be two rule at home. Social மீடியாவை பயன்படுத்துவது, போனை பயன்படுத்துற விஷயத்துல அப்பா அம்மாக்கள் எப்படி இருக்கிறீங்களோ அப்படித்தான் பிள்ளைகளும் இருக்கும். அதனால இரண்டு விதமான அணுகுமுறை வீட்டுக்குள் நீங்கள் வைத்துக் கொள்ள முடியாது. இரண்டாவது, பிள்ளைகள் பொறுப்பற்றவர்களாகவும் மரியாதை குறைவான விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதுக்கு அவர்கள் மட்டும் பொறுப்பல்ல, நீங்கள் தான் பொறுப்பு என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, முன்னெடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் பிள்ளைகளை நீங்கள் குற்றவாளிகளாக தீர்மானித்து விட்டு அவர்களை அணுகினால் ஒரு நல்ல பேரண்டிங்கை பண்ணவே முடியாது. மாறி இருக்கக்கூடிய காலச்சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்களும் மாற வேண்டிய அவசியம் இருக்கிறது. நான்காவது முக்கியமான விஷயம், நாங்கள் எல்லாம் சரியாக இருந்தோம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பது ஒரு மித்து தான். இந்த காலத்து பிள்ளைகளும் சரியாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஐந்தாவது, பழைய பரம்பை வைத்துக் கொண்டு புதிய தலைமுறை பிள்ளைகளை அடிக்க முயற்சிக்காதீர்கள், அவருடைய பிரச்சனைகள் என்பது வேறு. ஆறாவது, மிகப்பெரிய டிரான்சிஷன் நடந்த காலகட்டத்துடைய பெற்றோர்களாக நீங்கள் சிக்கி இருக்கிற காரணத்தினால் மாறி இருக்கக்கூடிய விஷயங்களை புரிந்து கொள்ள பிள்ளைகளோடு அதிக உறவாடுங்கள். ஆறாவது, ஏழாவது, பிள்ளைகளுக்கான உறவுகள் தொடர்ச்சியாக குறைந்து கொண்டே இருப்பதால் பேசுவதற்கான ஆட்கள் அவர்களுக்கு குறைந்து கொண்டே இருக்கிறார்கள். உறவுகளோடு அவர்களை சேர்வதற்கு அனுமதியுங்கள், அதற்கான வழியை உருவாக்குங்கள். எட்டாவது முக்கியமான விஷயம், உங்கள் அதிகாரத்தில் உட்பட்டவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும் என்று ஒருபோதும் எதிர்பார்க்காதீர்கள். அவர்கள் அந்த அதிகாரத்திலிருந்து வெளியே வருவதற்கு எப்போதும் தயாராக இருப்பார்கள். காரணம் அவர்களிடம் பயம் இல்லை. ஒன்பதாவது, உங்களை போல் அவர்கள் பொறுப்பில்லாதவர்களாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பது கூட ஒரு மாயை தான். அவர்களிடம் பதற்றமும் பயமும் இல்லாமல் இருப்பதற்கான காரணம் வாய்ப்புகள் அதிகம் பெற்றிருக்கக்கூடிய வளர்ந்த சமூகத்தின் பிரதிநிதிகளாக அவர்கள் இருக்கிறார்கள். பத்தாவது, it is a scientific world. நான் born with silver spoon நீங்க சொல்றது மாதிரி this generation born with technology. இந்த டெக்னாலஜி தர இன்ஃபர்மேஷனை விட அதிகமான இன்ஃபர்மேஷனை தரக்கூடிய ஆட்களாக பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இருக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. 11வது, ரோலை ஸ்வாப் பண்ணாதீங்க. அப்பா அப்பாவா இருங்க, அம்மா அம்மாவா இருங்க, டீச்சர் டீச்சரா இருங்க, பிள்ளைங்க பிள்ளைங்களா இருங்க. சந்திர காற்று ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளிலும் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம்.